ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு மண்டே vlog தான். ஸோ சண்டேவே வந்து ஸ்பாட்டிஃபைல குப்தாஸ் டாபிக் கீழே இருந்த ஆடியோ புக் கேட்டுட்டு ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து மார்னிங் எழுந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டேன், because revision is more important than preparation. So இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரிவை ரிவைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக்கில் இருக்க கண்டென்ட்டை படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ புக்கில் இருக்கிறது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல, ரெண்டு ஸ்கெடியூலாக போட்டு கவர் பண்ணேன். கொஞ்சம் பேஜஸ் வந்து கவர் பண்ணிவிட்டு தென் ஒரு கேப்புக்கு அப்புறம் மீதி இருக்கிற பேஜஸை வந்து கவர் பண்ணேன். இதுக்கே வந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஆயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து ஓகே எம்சிக்யூ சால்வ் பண்ணலாம், எவ்வளோ எந்த லெவல் கான்செப்ட் வந்து நமக்கு புரிஞ்சிருக்கு, என்ன கிளாரிட்டி இருக்குது அப்படின்றதுக்காக எம்சிக்யூ சால்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பட் எம்சிக்யூ வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அதை சால்வ் பண்ணுறதுக்கே நல்லா டைம் எடுத்துச்சு. ஸோ எம்சிக்யூ சால்வ் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, இல்லை அடிஷ்னல் நியூஸ் எல்லாத்தையுமே வந்து அதில் என்னோடய நோட்ஸில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டேன். தென் ஈவினிங்காக வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம், ஈவினிங்னு சொல்ல முடியாது, ஒரு செவன் ஓ கிளாக்கு மேலே இஎம்டி டெக்னிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெக்னிக்கலில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் ரெண்டு பேஜுக்கு மேலே போகவே இல்லை. ஸோ இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு வைண்ட் அப் பண்ணிட்டேன்.